வணக்கம். காலத்தால் அழியாத ஹைக்கூ என்ற தலைப்பில் ஒவ்வொரு வாரமும் வளர்ந்து வரும் ஹைக்கூ கவிஞர்களின் ஹைக்கூவை அறிமுகப்படுத்துகிறார் கவிஞர் அருணாச்சலசிவா. அந்த வரிசையில் இந்த வாரம் இடம்பெறும் ஹைக்கூ கவிஞர் புதுகை ஆதிரா என்ற புனை பெயர் கொண்ட கவிஞர் நாகலட்சுமி ராஜகோபாலன். உங்களுக்காக வாசித்தளிப்பவர் கவிஞர் காரை இரா மேகலா. ஹைக்கூவின் முதல் வரியை பார்ப்போமா? கோடை மழை. கோடை மழை என்றாலே குளிர்விப்பதுதானே. வெயிலின் தாக்கம் குறைக்க வானின்று பொழியும் அமுதம் கோடை மழை. அது மண்ணை நனைக்க மகிழ்வது மனிதர்கள் மட்டுமல்லர், ஏனைய எல்லா உயிரினங்களும் தான். அந்த அழகிய கோடை மழை என்ற முதல் வரியை கொண்ட ஹைக்கூவின் அடுத்த வரி என்னவாக இருக்கும் என்று பார்ப்போமா? அந்த அடுத்த வரி காய்ந்த பூந்தொட்டியில் நிறைகிறது என்பதுதான். இப்பொழுது முதல் இரண்டு வரிகளையும் சேர்த்து பார்ப்போமா? கோடை மழை காய்ந்த பூந்தொட்டியில் நிறைகிறது. ஆஹா, காய்ந்த பூந்தொட்டியை நிறைக்கும் கோடை மழை செடிக்கு உயிர் ஊட்டுகிறதோ? உயிரோட்டமான வரிகள். ஆனால் ஹைக்கூவின் மூன்றாவது வரியில் நாம் எதிர்பார்க்காத ஒரு அற்புத தரிசனத்தை கொடுக்கிறார் கவிஞர் புதுகை ஆதிரா. அது என்னவென்று பார்ப்போமா? அந்த மூன்றாவது வரி குருவியின் தாகம். கோடை காலத்தில் பறவைகளுக்கு தண்ணீர் வையுங்கள் என்று சொல்கிறோம். அதை இயற்கையே செய்துவிட்டதோ? இப்பொழுது மூன்று வரியையும் சேர்த்து பார்க்கலாமா? கோடை மழை காய்ந்த பூந்தொட்டியில் நிறைகிறது, குருவியின் தாகம். இப்படி மூன்று வரிகளையும் சேர்த்து படிக்கும்பொழுது ஆஹா, அபாரம் அபாரம் என்று தான் சொல்ல தோன்றுகிறது. கவிஞருக்கு இனிய வாழ்த்துக்கள். இந்த ஹைக்கூ ஜூன் 6ஆம் தேதி கவிஞரால் உலக தமிழ் ஹைக்கூ மன்றம் என்ற முகநூல் குழுமத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. வெளியிட்ட குழும நிர்வாகி க. நா. கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும் மற்ற குழு நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்கள். தமிழ் ஹைக்கூ வரலாற்றில் கவிஞர் புதுகை ஆதிரா அவர்களின் இந்த ஹைக்கூ ஒரு சிறப்பான இடம்பெறும் என்பது நிச்சயம். காலத்தால் அழியாத ஹைக்கூ. வாசித்தளித்தவர் உங்கள் அன்பு கவிஞர் காரை இரா மேகலா. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம்.